அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். அண்ணன் seeman எதை பேசினாலும் சரி, எதை சொன்னாலும் சரி, நாங்க அவரை கிண்டல் கேலி செய்வோம் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இங்க ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு. அட உங்களுக்கே நல்லா தெரியும், அதை வேற நான் ஏன் மறைச்சி பூடகமா பேசணும், நேரடியாவே சொல்றேன். இந்த திமுகவை சேர்ந்த இருநூறு ரூபாய் கொத்தடிமைகளும் dmk ஐடி விங்கை சேர்ந்த திராவிட ஹைனாக்களும் அண்ணன் seeman அவர்கள் எதை பேசினாலும் சரி, எதை சொன்னாலும் சரி, அவரை கிண்டல் கேலி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, பகடி செய்வாங்க. அண்ணன் சீமானையே ஒரு மீம் மெட்டீரியலா மாத்தி சமூக வலைதளத்துல பரப்பி விடுவாங்க. இப்ப இந்த திமுக கொத்தடிமைகளை பத்தியும் dmk ஐடி விங்கை சேர்ந்த திராவிட ஹைனாக்களை பத்தியும் பெருசா நாம கவலைப்படுறதே கிடையாது. அவனுங்க செய்யற கேலி கிண்டலை கண்டுக்கிறதும் கிடையாது. ஏன்னா அவனுங்களோட பொழப்பே அதான். தினமும் காலையில எந்திரிச்ச உடனே அண்ணன் சீமானை பத்தியோ நாம் தமிழர் கட்சியை பத்தியோ ஏதாச்சும் கிண்டல் கேலி செய்யணும் இல்லையா? அவங்கள பத்தி எல்லாரும் நம்புற மாதிரியான ஒரு பொய்ய, ஒரு கட்டுக்கதைய சமூக வலைதளத்துல பரப்பி விடணும். அப்படி செஞ்சா மட்டும்தான் திமுக கிட்ட இருந்து இருநூறு ரூபாய் பேட்டா கிடைக்கும். அந்த இருநூறு ரூபாய வாங்கி அதுல சோறு சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் வாழக்கூடிய அற்ப ஜந்துக்கள், ஈன பிறவிகள் தான் இந்த திமுகவை சேர்ந்த கொத்தடிமைகளும் திராவிட ஹைனாக்களும். அதனாலேயே சமீப காலமா இவனுங்க நம்மளை பத்தி பேசுறத பெருசா கண்டுக்கிறதே கிடையாது. தச்சிப்ப அப்படின்னு லெப்ட் ஹேண்ட்ல தள்ளி விட்டுட்டு நாம நம்ம வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கோம். இப்ப இத்தனை நாட்களாக நம்மளை பத்தி கட்டுக்கதைகளையும் பொய்களையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறானுங்க, கேலி கிண்டல் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறானுங்க. ஆனா மக்கள் யாராச்சும் அவங்கள மதிச்சாங்களா? ஏதாச்சும் ஒரு இடத்துல மக்கள் வந்து நம்மை நோக்கி ஏன்பா இப்படி பொய் சொன்ன அப்படின்னு கேட்டு இருக்கிறாங்களா? கிடையாது. இவனுங்க பரப்புற பொய்யால நம்முடைய வளர்ச்சி ஏதாவது ஒரு இடத்துல தடைபட்டுச்சா? அதுவும் கிடையாது. அதனால தான் சமீப காலமா அவனுங்க பேசுறத கண்டுக்கிறதே கிடையாது. ஆனாலும் இதுல ஒரு சிக்கல் இருக்கு. இவனுங்க செய்யற கேலி கிண்டலை கண்டுக்க வேணாம், அவனுங்க நம்மளை பத்தி பரப்புற பொய்களுக்கு நாம பதிலடி கொடுத்துதான் ஆகணும். ஒருவேளை அப்படி பதிலடி கொடுக்கலன்னு வைங்க, அந்த பொய்யெல்லாம் உண்மை அப்படின்னு ஆகிடும். அதுக்கு அனுமதிக்கலாமா? கூடாது இல்ல. ஆனா நீங்க ஏன்பா சிரமப்படுறீங்க? நீங்க இதுக்கு கூட கஷ்டப்பட வேணாம், நாங்களே அதற்குண்டான பதிலடியை தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக கொத்தடிமைகளும் திராவிட ஹைனாக்களும் நாம் தமிழர் கட்சியை பத்தியும் அண்ணன் சீமான பத்தியும் பரப்புற பொய்களுக்கு திமுகவுல இருந்தே சில பேர் தகுந்த பதிலடியை கொடுத்திருக்கிறாங்க. அப்படித்தான் சமீப காலத்துல இந்த கொத்தடிமைகளும் ஹைனாக்களும் வலுவான ஒரு பதிலடியை வாங்கிட்டு வலி தாங்க முடியாம வாயை விட்டு கத்தவும் முடியாம அமைதியா கப்பு சிப்புன்னு பதுங்கி இருக்கிறானுங்க. என்ன நடந்தது அப்படின்னா உங்களுக்கே நல்லா தெரியும். அண்ணன் seeman அவர்கள் ஒரு மேடையில பேசும்போது ஒரு கட்சியின் தலைவராக நான் கையெழுத்து போட்டு கடிதம் கொடுத்தாலே நம்முடைய ஈழ தமிழ் சொந்தங்களுக்கு பல உலக நாடுகள்ல, ஐரோப்பிய நாடுகள்ல தங்க அனுமதி கொடுக்கறாங்க, விசா கொடுக்கறாங்க அப்படின்னு பேசியிருப்பாரு. நீங்களே கேளுங்களேன்.
நான் கடிதம் கொடுத்தால் பிரான்ஸ் குடியுரிமை கொடுக்குதுங்க. நான் கடிதம் கொடுத்தால் டென்மார்க், பிரான்ஸ், சுவிஸ் குடியுரிமை கொடுக்குது. இல்ல எங்ககிட்ட இருந்து இவங்க சிறையில கைது பண்ணி வைக்கிறாங்க, அப்புறம் வந்து விசா வேணும் குடியுரிமை வேணும்னா கையெழுத்து போட்டு இந்த மாதிரி என்னோட பணியாற்றினா நாங்க ஒரு அரசியல் இயக்கம்னா ஓகே அவங்க கொடுத்துருது.
அண்ணன் seeman அவர்கள் இத பேசுனதுக்காக இந்த கொத்தடிமை கூட்டமும் திராவிட ஹைனாக்களும் அன்னைக்கு அவரை அந்த ஓட்டு ஓட்டுனானுங்க. மிக மோசமான அளவுக்கு கிண்டல் கேலி பண்ணாங்க. இவர் பெரிய மினிஸ்டர், இவர் பெரிய அதிபர், இவர் கையெழுத்து போட்டு கொடுத்தா வெளிநாட்டுல விசா கொடுக்குறாங்களா, இதெல்லாம் பொய்யுங்க அப்படின்னு சொன்னானுங்க. இது பத்தாது அப்படின்னு நடுவுல குறுக்கால ஒரு போலி ஃபேக்ட் செக் டீம் வந்து டேட்டா மேனிபுலேஷன் பண்ணி நாங்க வந்து seeman சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம், இங்க பாருங்க, அப்படியெல்லாம் ஒரு தனி மனிதர் கையெழுத்து போட்டு கொடுத்து எந்த ஒரு உலக நாடுகள்லையும் விசா கொடுக்க மாட்டாங்க, அகதிகளை தங்க அனுமதிக்க மாட்டாங்க, சோ seeman சொன்னது பொய் அப்படின்னு அவனுங்க பங்குக்கு அவனுங்களோட வன்மத்தை கொட்டிட்டு போனாங்க. இப்ப என்ன தெரியுமா நடந்திருக்கு? அடே மக்கு பசங்களா, மரமண்டைங்களா, seeman பொய் சொல்லல, seeman சொன்னது உண்மைதான் அப்படின்னு திமுக தரப்புல இருந்தே ஒரு நபர், ஒரு முக்கியமான நபர் இந்த திராவிட ஹைனாக்களுக்கும் கொத்தடிமை கூட்டத்திற்கும் இந்த போலி ஃபேக்ட் செக் டீமுக்கும் மண்டையில உரைக்கிற மாதிரி நல்லா கொட்டி சொல்லிட்டு போயிருக்கிறாரு. யார் தெரியுமா? அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். seeman சொன்னது உண்மைதான் அப்படின்னு அண்ணன் தொல் திருமாவளவனும் மேடையில பேசி இருக்கிறாரு. நீங்களே கேளுங்களேன்.
இங்க புலிகளோட தொடர்புல இருந்தா தூக்கி அடிச்சிடறான், அங்க புலிகளோட தொடர்புல இருந்தா குடியுரிமையை தரான். ஐரோப்பிய நாடுகள்ல நான் புலிகள் இயக்கத்துல இருந்தேன், போராட்டத்துல இருந்தேன் அப்படின்னு சர்டிபிகேட்னால நிறைய சர்டிபிகேட் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு எம்பிங்கிற முறையில அப்படின்னு சர்டிபிகேட்னால நிறைய சர்டிபிகேட் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு எம்பிங்கிற முறையில வர்றவங்களுக்கு வந்து பிரான்ஸ்லயே ஐரோப்பால ஏதாவது ஒரு நாட்டுல அவங்க போய் தங்கணும்னா இவர் வந்து ஈழ விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர், ஆயுத குழுக்கள் ஆயுத குழுக்களோட தொடர்புல இருந்தவர், அதனால் இவர் இலங்கைக்கு போனால் இவரை கைது செய்து விடுவார்கள் அல்லது கொன்று விடுவார்கள், எனவே இவரை இவரை உங்கள் நாட்டில் அடைக்கலம் தந்து அவருக்கு ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம கடிதம் கொடுக்கணும். அதை வந்து இங்கிலாந்துல ஏற்றுக்கிறாங்க, ஐரோப்பிய நாடுகளை ஏற்றுக்கொள்கிறார்கள், அமெரிக்காவில ஏற்றுக்கொள்கிறார்கள், கனடாவில ஏற்றுக்கொள்கிறார்கள்.
கேட்டீங்களா? அண்ணன் தொல் திருமாவளவன் என்ன சொல்றாரு? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டாக நான் கையெழுத்து போட்டு கடிதம் கொடுத்தால் நம்முடைய ஈழ தமிழ் சொந்தங்களுக்கு பல ஐரோப்பிய நாடுகள்ல, குறிப்பா பிரான்ஸ், ஜெர்மனி மாதிரியான நாடுகள்ல விசா கொடுக்கறாங்க, அவங்கள தங்க அனுமதிக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு. எங்க இப்ப இந்த திமுக கொத்தடிமைகளையும் திராவிட ஹைனாக்களையும் கூப்பிட்டு அவர் கேலி கிண்டல் செய்ய சொல்லுங்க. அந்த போலி ஃபேக்ட் செக் டீம் எங்கப்பா, அவனுங்களையும் கூப்பிடுங்க. அண்ணன் தொல் திருமாவளவன் சொன்னது பொய் அப்படின்னு ஒரு ஃபேக்ட் செக் பண்ணி வெளியிட சொல்லுங்க. யாரும் வாயே திறக்க மாட்டானுங்க, கப்பு சிப்புன்னு வாயை மூடிக்கிட்டு பாதாள கிடங்குல பதுக்கிடுவானுங்க.
இந்த சம்பவம் நடந்தது ஒரு மாசத்துக்கு முன்னாடி. நானும் இதை பத்தி யாராச்சும் பேசுவானுங்க பேசுவானுங்க அப்படின்னு பாக்குறேன், வாயே திறக்க மாட்டேங்கிறானுங்க. ஏன்னா அடி பலமா விழுந்திருக்கு. அண்ணன் தொல் திருமாவளவனை கிண்டல் பண்ணா அது வேற மாதிரியான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் இல்லையா? அதனால அப்படியே அமைதியா சைலண்டா இருந்துட்டானுங்க, யாரும் கண்டுக்கலன்னு நினைச்சு கடந்து வந்துட்டானுங்க. ஆனா இவனுங்களை விடுற மாதிரி இல்ல அப்படிங்கறதுனால தான் இப்ப இதை இழுத்து போட்டு செம்ம சாத்து சாத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆக மொத்தம் இந்த திமுக கொத்தடிமைங்க மூஞ்சிலையும் dmk ஐடி விங்கை சேர்ந்த திராவிட ஹைனாக்களோட மூஞ்சிலையும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு கைப்பிடி கறி அள்ளி நல்லா பூசி விட்டு இருக்கிறாரு. அவரு இத்தோட விட்டு இருந்தா கூட பரவாயில்ல, நேத்தைக்கு திமுக கூட்டணியில ஒரு குண்டை வச்சிருக்கிறாரு. என்ன ஆயிப்போச்சு அப்படின்னா, வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நாங்க கூடுதலா சீட்டு கேட்க போறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டுட்டாரு. எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, அண்ணன் தொல் திருமாவளவன் எப்படி இவ்வளவு தைரியமா நாங்க கூடுதல் சீட்டு கேட்க போறோம் அப்படின்னு அறிவிக்கிறாரு, எங்கிருந்து இவருக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கும் போதுதான் தெரியுது, இது இவருடைய யோசனை கிடையாது. அதுக்கும் ஒரு நாளைக்கு முன்னாடியே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளரான ஐயா சண்முகம் அவர்கள் இதே விஷயத்தை பேசியிருக்கிறார். கூட்டணி கட்சி இல்லாம திமுகவால ஜெயிக்க முடியாது, எனவே கூட்டணி கட்சிகளை அனுசரிச்சு போறதுதான் திமுகவுக்கு அழகு, அதனால வரப்போற தேர்தல்ல நாங்க கூடுதலா சீட்டு கேட்க போறோம் அப்படின்னு அறிவிச்சார். இதை கேட்ட உடனே நாங்க மட்டும் என்ன தக்காளி தொக்கா இரு நானும் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தொல் திருமாவளவன் எனக்கும் கூடுதலா சீட்டு வேணும் அப்படின்னு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறாருங்க. இதை கேட்ட உடனே திமுக கொஞ்சம் ஆடித்தான் போயிருச்சு. ஏன்னா போன தடவையே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆறு சீட்டு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆறு சீட்டு, திருமாவளவனுக்கு ஆறு சீட்டு, காங்கிரசுக்கு, அதுக்கப்புறம் மத்த சில சின்ன சின்ன கட்சிகளுக்கு எல்லாம் ஒரு ஒரு சீட்டு, எல்லாருக்கும் கொடுத்தது போக நூத்தி எழுபத்தி மூணு சீட்டுல நின்னு நூத்தி முப்பத்தி ஒரு சீட்டுல ஜெயிச்சு பார்டர்ல பாஸ் பண்ணி இருக்கிறோம். இந்த லட்சணத்துல ஆளாளுக்கு கூடுதலா சீட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டா நாம எங்க போறது, நாம ஜெயிப்போமா மாட்டோமா அப்படிங்கிற பயம் திமுக தலைமைக்கு வந்துருச்சு. உடனே திருமாவளவனுக்கு போன போட்டு என்னம்மா அங்க சத்தம் அப்படின்னு கேட்டு இருப்பாங்க போல. அண்ணன் உடனே பல்ட்டி அடிச்சு தன்னுடைய முடிவை மாத்திக்கிட்டு நேற்று மாலை என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, கூடுதலா சீட்டே கொடுக்கல அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, அட சீட்டே கொடுக்கலனாலும் பரவாயில்லைங்க, நாங்க வந்து திமுக கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா ஏன் இந்த அளவுக்கு பணிஞ்சு போற? இப்ப ஆறு சீட்டு கொடுத்து ரெண்டு சீட்டுல ஜெயிக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியே தைரியமா நாங்க கூடுதலா சீட்டு கேட்போம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இத்தனைக்கும் திமுகவிற்கு இந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியும் தொங்கு சதை தான். இவங்களுக்கு கொடுக்கிற ஆறு சீட்டு அப்படிங்கிறது வேஸ்ட். அதுக்கு பதிலா திமுகவே அந்த இடத்துல நின்னு போட்டி போட்டா கூட அவங்களுக்கு கூடுதலா சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைப்பாங்க. அப்படி ஒரு நிலைமையில இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியை தைரியமா நாங்க கூடுதலா சீட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லும் போது வட தமிழ்நாட்டுல விசிகாவோட துணையே இல்லாம திமுகவால ஜெயிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வலிமை பெற்ற ஒரு கட்சியின் தலைவராக இருந்து கொண்டு நீங்க ஏன் இப்படி பணிஞ்சு போறீங்க? எனக்கு தெரியலன்னு. ஏன் இந்த அளவுக்கு திமுகவையும் ஸ்டாலின் குடும்பத்தையும் தாங்கு தாங்குன்னு தாங்குறீங்க? ம்? ஏன் வந்து உங்களுக்கு திமுகவோட ஆட்சியை காப்பாத்தணும், ஸ்டாலின் குடும்பத்தோட அதிகாரத்தை காப்பாத்தணும் அப்படிங்கறதுல அவ்வளவு அக்கறை? இந்த குடும்பமும் இந்த கட்சியும் இந்த தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் சுரண்டி கொழுத்தது பத்தாதா? கொஞ்சம் கூடுதலா சீட்டு தான் கேளுங்களேன், இல்லைன்னா அந்த கட்சியை விட்டாச்சும் வெளியே வாங்கலேன். எதையும் செய்யாம நான் அவங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னா இதை என்னன்னு சொல்றது? சரி, அது எப்படியோ போகட்டும். இதுக்கு நடுவுல இந்த அனில்ஸ் இருக்கிறானுங்கல்ல, அவனுங்க வேற வந்து பல்பு வாங்கி இருக்கிறானுங்க. இப்ப அண்ணன் தொல் திருமாவளவன் கூடுதலா சீட்டு கேட்டாரு இல்ல, எப்படியும் திமுக தராதுன்னு தெரியும். உடனே இவனுங்க தூது அனுப்பி இருப்பானுங்க போல. இந்த சிவாஜி படத்துல சாலமன் பாப்பையா சொல்லுவாரு இல்ல, எங்க கிட்ட வாங்க, என்கிட்ட ரெண்டு பொண்ணு இருக்கு அப்படிங்கிற மாதிரி, எங்க கிட்ட வாங்க, எங்க கிட்ட நிறைய சீட்டு இருக்கு, உங்களுக்கு எவ்வளவு வேணும்னாலும் தரோம் அப்படின்னு ஒரு தூது விட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளதான் அண்ணன் தொல் திருமாவளவன் சீட்டே கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் திமுக கூட்டணியில தான் இருப்பேன் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. இந்த அனில்ஸுக்கு மிகப்பெரிய பல்ப் ஆயிருச்சு. சோ அவனுங்களும் தங்களுடைய வலியை வெளியே சொல்ல முடியாம வாயை பொத்திக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறானுங்க. நாம வந்து அண்ணன் தொல் திருமாவளவன் கிட்ட இறுதியா ஒண்ணு சொல்லிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஏன்னா நீ மட்டும்தான் இந்த கூட்டணி அறம் மொறம் இதை பத்தி எல்லாம் யோசிக்கிற. ஆனா திமுக எதையுமே யோசிக்கிறது கிடையாது. அவங்களோட முழு நோக்கமும் முழு குறிக்கோளும் அதிகாரத்துல மட்டும்தான் இருக்கு. அதிகாரத்தை பிடிக்கணும், தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் சுரண்டணும், அதுல மட்டும்தான் இருக்கு. மத்தபடி நீங்க சொல்ற மாதிரி மதவாத எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, இதை பத்தி எல்லாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. அதை பத்தி எல்லாம் அவங்க பேசுறதும் கிடையாது. நான் வேணும்னா ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? இப்ப திருச்செந்தூர் முருகன் கோவிலோட குடமுழுக்க தமிழ்ல நடத்தணும் அப்படின்னு வலியுறுத்தி வரப்போற பதினாலாம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதா இருந்துச்சு. அதுக்கு இந்த திராவிட மாடல் திமுக அரசு அனுமதியை மறுத்துருச்சு. ஆனா இந்து முன்னணியும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்து நடத்துற முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு மட்டும், அதாவது மத கலவரத்தை தூண்டும் விதமாக இந்த இந்துத்துவ வெறியர்கள் நடத்தும் மாநாட்டுக்கு மட்டும் இந்த திமுக அரசு அனுமதி கொடுத்திருக்கு. இப்ப சொல்லுங்க, யார் உண்மையாகவே பாஜகவோட பி டீம், யார் உண்மையாகவே சனாதனத்தையும் இந்துத்துவத்தையும் எதிர்க்கிறாங்க? நீங்க மட்டும்தான் பேசுறீங்க. திமுகவுக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. இந்துத்துவமும் ஆர் எஸ் எஸ் பாஜகவும் இந்த மண்ணுல வளர்ந்தா அது நமக்கு லாபம் தான். அவங்கள காட்டி காட்டி சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தி அதன் மூலமா வாக்குகளை வாங்கலாம் அப்படின்னு திமுக கணக்கு போடுது. திட்டமிட்டு இந்த மண்ணுல ஆர் எஸ் எஸ் பாஜகவையும் வளர்த்து விடுறதே திமுக தான். நீங்க அவங்க கூட இணைஞ்சு அவங்கள வலிமைப்படுத்துறீங்க, மறைமுகமா இந்துத்துவத்திற்கும் சனாதனத்திற்கும் உதவி செய்யறீங்க.
இதெல்லாம் நியாயமா? என்னமோ போங்கண்ணே. இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், நீங்க உங்களை நம்பி நிக்கிற சமூக மக்களுக்கும் உண்மையா இல்ல, இந்த தமிழ் இனத்துக்கும் உண்மையா இல்ல, பெரிய துரோகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. எதையாவது ஒண்ணு செஞ்சுட்டு போங்கண்ணே. உங்களை பத்தி பேசி பேசி அலுத்து போச்சு. சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம் உறவுகளே. அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.